போர் மற்றும் சாட்விக் செய்த அணு ஆராய்ச்சி. A peep into the atom by Bohr and Chadwick. அறிவியல் கண்டுபிடிப்புகள் மர்மமான புதிர்களாக இருந்திருக்கின்றன. அணுவே பருப்பொருளின் மிகச்சிறிய வடிவம். அணு என்றால் என்ன? அதன் உள்ளமைப்பு என்ன? இந்த கண்டுபிடிப்பின் பயணம் ஒரு சவாலான புதிரை கொண்டது. பல விஞ்ஞானிகள் இதை தீர்க்க முடியாத ஒன்றாக வேலை செய்துள்ளனர். இந்த விஞ்ஞானிகளில் ஒருவர் நீல்ஸ் போர். ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்கள் குறிப்பிட்ட சுற்றுப்பாதைகள் அல்லது ஆற்றல் மட்டங்களை ஆக்கிரமித்துள்ளன என்று அவர் விளக்கினார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் இதை எப்படி கண்டுபிடித்தார்? அணு மாதிரி சூரிய மண்டலத்தை போன்ற இங்கே உள்ளது. நியூக்ளியஸுக்குள் நேர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட புரோட்டான்கள் உள்ளன. அதை சுற்றி எலக்ட்ரான்கள் சுழல்கின்றன. ஆனால் ஒரு கேள்வி எழுகிறது. எலக்ட்ரான்கள் நியூக்ளியஸை சுற்றி சுழன்று கொண்டிருந்தால் அவற்றில் முடுக்கம் உண்டாகும். இந்த முடுக்கத்தின் காரணமாக அவற்றின் ஆற்றலில் இருந்து கதிர்வீச்சுகள் நிகழும். இது நடந்தால் எலக்ட்ரானின் ஆற்றல் தொடர்ந்து குறையும். முடிவில் அவை நியூக்ளியஸை நோக்கி இழுக்கப்பட்டு அதில் ஒன்றிணைந்துவிடும். அப்படியானால் அணு நிலையற்றதாக இருக்கும். ஆனால் அணுக்கள் நிலையானவை. அப்படியானால் ரூதர்ஃபோர்டின் மாதிரி தவறு என்று அர்த்தமா? இல்லை. ஆனால் அதில் சில மேம்பாடுகள் தேவைப்பட்டன. இந்த மேம்பாடுகள் நீல்ஸ் போரால் செய்யப்பட்டன. அவர் சில விதிகளை முன்மொழிந்தார். அணுவின் உள்ளே எலக்ட்ரான்கள் குறிப்பிட்ட சுற்றுப்பாதைகளில் மட்டுமே சுழலும், இடையில் அல்ல. இந்த சுற்றுப்பாதைகள் ஆற்றல் நிலைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஒரு எலக்ட்ரான் அதன் நியமிக்கப்பட்ட சுற்றுப்பாதையில் நகரும்போது எந்த ஆற்றலும் கதிர்வீச்சாக வெளிப்படுவதில்லை. ஒரு எலக்ட்ரான் ஒரு சுற்றுப்பாதையில் இருந்து இன்னொரு சுற்றுப்பாதைக்கு செல்லும்போது அதன் ஆற்றல் அதிகரிக்கிறது அல்லது குறைகிறது. இல்லையெனில் அது அப்படியே இருக்கும். ரூதர்ஃபோர்டின் மாதிரியை பற்றி எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு இவை பதிலளித்ததால் போரின் விதிகள் சரியானவை என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அணு ஏன் நிலைத்தன்மை கொண்டது என்ற பரம ரகசியம் தீர்க்கப்பட்டது. எலக்ட்ரான்கள் சுழலும் குறிப்பிட்ட சுற்றுப்பாதைகள் அல்லது ஆற்றல் நிலைகளுக்கு பெயர்கள் கொடுக்கப்பட்டன. நியூக்ளியஸுக்கு மிக நெருக்கமான சுற்றுப்பாதை கே என்று பெயரிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து எல், எம், என் மற்றும் பல. எண்களில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அணு கட்டமைப்பை கண்டுபிடிப்பதில் அவர் செய்த பங்களிப்புக்காக நீல்ஸ் போருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆனால் அணு பற்றிய புதிர் இங்கு முடிவடையவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து இரண்டாம் ஆண்டில் ஜேம்ஸ் சாட்விக் நியூட்ரானை கண்டுபிடித்தார். இது புரோட்டான்களுடன் நியூக்ளியஸில் உள்ளது. ஒரு நியூட்ரானின் நிறை கிட்டத்தட்ட ஒரு புரோட்டானின் நிறைக்கு சமம் என்பதை அவர் கண்டறிந்தார். ஆனால் அதற்கு எந்த சார்ஜும் இல்லை.
இதன் பொருள் நியூட்ரான் ஒரு நடுநிலை துகள். இப்போது அணுவின் முழு வரைபடமும் நம்மிடம் உள்ளது. நியூக்ளியஸில் நேர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட புரோட்டான்கள் மற்றும் நடுநிலை நியூட்ரான்கள் உள்ளன. நிலையான சுற்றுப்பாதைகளில் எதிர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட எலக்ட்ரான்கள் நியூக்ளியஸை சுற்றி வருகின்றன. போர் மற்றும் சாட்விக் கண்டுபிடிப்புகளுக்கு பிறகு அணு கட்டமைப்பு பற்றிய ஆய்வு பயணம் இவ்வாறு தெரிகிறது. இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. சுற்றுப்பாதையில் எலக்ட்ரான்கள் எவ்வாறு அமைந்துள்ளன? மேலும் துணை அணு துகள்களின் கண்டுபிடிப்பு இங்கே முடிவடைந்ததா? கண்டுபிடியுங்கள்.